90 வயது பானுமதி பாட்டி. இந்த பாட்டியை வந்து அதிகமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னென்னு சொன்னால், 2 நாட்களுக்கு முன்னர் ட்ராவல் வித் அக்காச்சிൻ്റെ ஃபேஸ்புக் பேஜில் வந்து இவங்களோட காணொலியை பார்க்கக்கூடிய கிடந்தது. கேகேஎஸ் வீதியில் சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்கு அருகாமை, கோபுரத்துக்கு அருகாமையில் வந்து இந்த பாட்டி கச்சான் விற்று கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய இருந்துச்சு. கேகேஎஸ் வீதியால் போய் வர எல்லோரும் வந்து இந்த பாட்டியை கண்டிப்பாக இனி திரும்பி பார்த்துட்டு தான் போவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால், இந்த பாட்டி இந்த காணொளி பார்த்ததுலேருந்து கேகேஎஸ் வீதியால் போகும்போது அவங்கள சந்திக்கணும், அவங்கள்ட்ட போயிட்டு கச்சான் வாங்கணும்ன்ற ஒரு ஆவல் ஒன்று இருந்தது. அந்த வகையில் நான் வைத்தியசாலைக்கு சென்று வரும்போது இந்த பாட்டியை சந்திக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிது. அந்த வகையில் வந்து இந்த பாட்டியோட காணொலியை வந்து நான் பதிவு செஞ்சிருந்தேன். பாட்டி வந்து 90 வயதாகியும் தனிமையில் வந்து தன்னந்தனியாக தன்னோட வாழ்க்கையை வந்து கொண்டு நடத்துகிறாங்க. நீங்களும் இந்த கேகேஎஸ் ரோட்டில் சிவன் கோயில் வீதியால் போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பாட்டிகிட்ட போயிட்டு ஒரு கச்சான் சரி அதை வாங்கிட்டு போங்க.